Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீலாவதியும் லீலாவதியோட பொண்ணும் சேர்ந்து இளமதியோட அம்மா கிட்ட ஏதேதோ பொய்யை சொல்லி ஏற்கனவே பரம மேலே இருக்கிற கோவத்தை விட இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த ரிஷி வேறையா இளமதியை அழைச்சிக்கிட்டு போனார் இல்லையா, அவர் எங்கே அழைச்சிக்கிட்டு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கே போய் அவங்கக்கிட்ட பரமனோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அவங்கெல்லாம் பயப்படுறாங்க. இவங்கெல்லாம் ஏன் தெரியுமா பரமனோட ஃபோட்டோவை பார்த்த உடனே பயப்படுறாங்க? பரமனால் இவங்க குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொருத்தவங்களும் ஜெயிலில் தான் இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பரமன் தான் அப்படின்னு சொல்லி பரமை எப்படியாப்பட்டவனு தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு வேணும்னே இந்த ரிஷி மறுபடியும் பொய்யா ஒரு செட்டிங்கை போட்டு இளமதியோட மனசை மாற்ற முயற்சி பண்ணுறாப்புல. இதுக்காகத்தான் உன்னை அழைச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ரிஷி மறுபடியும் கொண்டு போய் விட்டுறாப்புல. பரம இந்த ரிஷி எங்கே இளமதி அழைச்சிட்டு போனான்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இளமதி அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறப்ப நம்ம பரம வந்துடுறாப்புல. எப்பாடா உன்னை எங்கே தான் அழைச்சிட்டு போனான்னு பயந்தே போயிட்டேன், இங்கே தான் இருக்கியா அப்படின்னா இளமதி அந்த ரிஷி சொன்னதை நம்பி பரமங்கிட்ட பேசாமல் ஒரு ஆட்டோவில் ஏறி அவங்க மட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா லீலாவதியும் லீலாவதியோட பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு நம்ம இளமதியோட ஸ்கூட்டரோட பிரேக்கை கழட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. இந்த பக்கம் நம்ம பரம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வராப்புல, இளமதியோட வீட்டில் தானே இருக்கிறாப்புல, அங்கே தான் வராப்புல. அங்கே அந்த அனாதை ஆசிரமத்திலேருந்து வர தாத்தா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பரமனுக்காக. ஸோ ஒரு பெரியவர் இறந்துட்டாப்லையாட்டுக்கு. ஸோ அவர் கடைசியாக வந்து பரமனுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்காப்லையாட்டுக்கு. அந்த லெட்டரை கொடுக்கறதுக்காகத்தான் வந்திருக்கிறாப்புல. அந்த லெட்டரில் பரமனை பற்றி ரொம்ப நல்ல விதமாக அந்த பெரியவர் எழுதியிருக்கிறாப்லையாட்டுக்கு. ஸோ இதை படிக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே இளமதி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ கண்டிப்பாக பரமன் நல்லவனாக தான் இருப்பான், அவங்க சொல்கிற மாதிரி பரமன் கெட்டவனா இல்லை அப்படின்னு இளமதிக்கு புரிய வருது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.